நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
கரும பந்தமே உண்மை பந்தம். உலகில் பல்வேறு இனங்களாக வாழும் மக்கள் ஒவ்வொரு சமய சம்பிரதாயத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வருகின்றார்கள். அதில் குறிப்பாக நம்முடைய தேசத்தில்தான் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு வாழும் மக்கள் இருக்கின்றனர். தமிழர்களான சித்தர்கள் படைப்பின் ரகசியமான உயிர்நிலையை அறிந்து கரும வினைகளை நீக்கி பிறவியை கடக்கும் சூட்சுமத்தை வாழ்வாக வாழ்ந்து அதனை மக்களுக்கு போதித்தனர். இன்று அதை விடுத்து சாதி, சமயம், சம்பிரதாயத்தை தழுவி பேதங்களுடன் வாழ்வதால் கரும வினை தொடர்கிறது. அதனால் பிறவியை கடக்க முடியாமல் வாழ்க்கை முடிந்து விடுகின்றது. இதைத்தான் நம்முடைய சித்தர்கள் எதிர்த்து கண்டித்தனர். ஏனெனில் ஒவ்வொரு செயல்வினைக்கும் எதிர்வினை இருப்பதை அவர்கள் உணர்ந்து வாழ்ந்து நமக்கு வினை தீர்க்கும் அறவாழ்வை பாடமாக்கித் தந்தார்கள். இதை உணராத மனிதர்களால் தான் இன்று வினைகள் உருவாகி அதுவே பற்றுடைய சுற்றமாக மாறியிருக்கின்றது. மேலும் இங்கு ஒரு குறிப்பிட்ட நபர் இன்னொருவருக்கு துணைவராக அல்லது துணைவியாகவும் அவர்களுக்கு மழலைகளும் தகுந்த வினை தொடர்பாகவே வந்து ஜெனிக்க காரணமாக இருப்பதுதான் வினை. இந்த வினை வாழ்வுதான் பிறவி சுழற்சியாக நம்மை வந்து ஆட்டுவிக்கிறது என்பதை உணர்ந்துவிட்டால் அவரவர் தங்களின் கடமைகளை மட்டும் சிறப்புறச் செய்து அறவாழ்வை வாழ்ந்து கரும வினைகளை நீக்கி பிறவிப்பிணியில் இருந்து மீண்டு முக்தியையும் அடைந்து விடுவார்கள்.
பிறவி பிறவியாக வந்த நாம் இங்கு வினையை சமன் செய்யாமல் விட்டு சென்றதின் எச்ச மிச்சங்கள்தான் இப்போது நம்முடைய சுற்றமாக, கர்ம வினையின் எச்சமாக வந்துள்ளது. ஆக வாழ்வின் எல்லா நிகழ்விலும் அவரவர் செயல்வினைகள்தான் கரும கணக்கை தீர்ப்பதற்கு ஆட்சி செலுத்துகின்றது. அந்த கரும வினைகளை தீர்க்கவே நமக்கு இப்போது பிறவி வாய்க்கப்பட்டுள்ளது. அப்படி நமக்கு வாய்த்த தாய் தந்தை, சகோதர சகோதரி, கணவன் மனைவி, பிள்ளைகள் மற்றும் நண்பர்கள் என எவரையும் நாம் தேர்ந்தெடுக்கவில்லை. அனைத்தும் ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்ட ஒன்று. இதனை புரியாமல் சிலவற்றை சரியென்றும் சிலவற்றை தவறென்றும் வாதிடுவது முட்டாள்தனமாகும். இந்த கரும கணக்கின் அடிப்படையிலே சிலர் சிலரிடமிருந்து எதையாவது பெற்றுக்கொள்வதும், சிலர் சிலருக்கு உபகாரம் செய்வதும், சிலரால் சிலர் ஏமாற்றப்படுவதும், சிலர் சிலரை ஏமாற்றுவதும், சில உறவுகள் ஆனந்தமளிப்பதாகவும் சில உறவுகள் தொல்லை கொடுப்பதாகவும், சிலரின் வருகை மட்டற்ற மகிழ்ச்சி அளிப்பதாகவும், சிலரின் வருகை துக்கத்தை தருவதாகவும் அமைகின்றது. மேலும் சிலரின் மீது காரணமின்றி ஈர்ப்பு வரும், சிலர் மீது காரணமின்றி வெறுப்பு வரும். சிலர் நம்முடைய வாழ்விலிருந்து திடீரென்று காணாமலும் போய்விடுவார்கள். அது இறப்பால் மட்டுமல்ல, பற்பல காரண காரியங்களினால் அது நிகழும். அதே நபர் மீண்டும் நம்முடைய வாழ்வில் வேறு விதமாக வருவார்கள். அதில் சிலருக்கு கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத பல ஆச்சரியங்களும் இன்பத் துன்பங்களும் மாறி மாறி நடக்கும். இப்படி ஏதாவது ஒன்று நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் வினையின் சூட்சுமம். இப்படி வருபவர்கள் யாவருமே நமக்காக வினையாற்ற வந்தவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கொடுக்கல் வாங்கலை தான் ருணபந்தம் என்று கூறுகிறோம். அதற்குத்தான் சோதிடத்தில் நமக்காக இங்கு வினையாற்ற வந்துள்ள தாய், தகப்பன், சகோதரன், சகோதரி, மனைவி, பிள்ளைகள், தாய்மாமன், தொழில் என்றெல்லாம் கட்டம் அமைந்திருக்கும். அதில் லக்னம், லக்னாதிபதி நிலைகள் அந்த குடும்ப நிலையை சொல்லிவிடும். அந்த கரும வினைகளின் தன்மை அறிந்து கொண்டு வாழ்வது ஓர்விதம். எது எப்படி இருந்தாலும் செயல்வினைகள் நிச்சயம் செயல்பட்டே தீரும். அதுதான் இங்கு யார் யாருடன் சேரவோ பிரியவோ வேண்டும் என்று முடிவு செய்கிறது. இங்கு மனிதர்கள் எதிர்வினையை உணராமல் கொண்டாட வேண்டியவர்களை விட்டுவிட்டு துண்டிக்க வேண்டியவர்களை கொண்டாடுவதாலும், பண்பாட வேண்டிய இடத்தினில் திண்டாட வைத்து வேடிக்கை பார்ப்பதாலும் வினைகள் சூழப்பட்டு மீளாத பிறவி பிணியில் சிக்கிக் கொள்கிறார்கள். விஞ்ஞான அறிவால் வயிற்றை வளர்த்தும் மழுங்கிய அறிவால் சாதி, மதம், சடங்கு, சம்பிரதாயங்கள், மூடபக்தியை பின்பற்றி வாழத் தெரியாமல் நகர்ந்து அதுவே பாவ புண்ணிய வினையாக மாறி மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இந்த ஒட்டுமொத்த கூட்டு வினைகள்தான் சஞ்சித கர்மா என்று கூறப்படுகிறது. இந்த சஞ்சித கர்மாவான கர்ம வினைகளை உணர்ந்து இப்பிறவியிலேயே அனுபவித்து நம்முடைய பிறவி பிணியை நீக்குவதற்கு நம்முடைய கடமைகளை உணர்ந்து அதனை செய்துவிட்டு எந்த எதிர்பார்ப்புமின்றி விலகிக் கொள்ள வேண்டும். இதை பிராரப்த கர்மா என்று கூறுகின்றனர். பிராரப்த கர்மா நிறைவு செய்யாமல் போனால் மீண்டும் பிறவிக்கணக்கானது தொடரும். மேலும் நமக்கு வாய்த்த இந்த பிறவியில் நாம் செய்யும் மற்ற பிற செயல்களின் மூலம் ஏற்படுகின்ற வினைக்கருமத்தைத்தான் ஆகாமிய கர்மா என்று கூறுகின்றனர். ஆகாமிய கர்மம் என்பது அவரவர் செயல்வினையின் பயனாலே உருவாகின்றது. இங்கு எல்லா நன்மை தீமைக்கும் நாம் மட்டுமே பொறுப்பு என்பதை ஏற்றுக்கொண்டு எதை தவிர்க்க வேண்டுமோ அதனை தவிர்த்து வினையின்றி கடக்க வேண்டும். இந்த ஆகாமிய கர்மா என்பது நம்முடைய கையில்தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு யார் எப்படி இருந்தாலும் நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து வாழ்வை செலுத்த வேண்டும். துக்கமும் சந்தோஷமும் சண்டையும் சமாதானமும் ஏற்றமும் இரக்கமும் வெறுப்பும் ஆதரவும் அந்தந்த கரும வினைப்படியே நிகழ்கின்றது என்பதை உணர்ந்து கவனமாக யாரிடமும் போட்டி பொறாமைகளின்றி பேதமின்றி வாழ்வில் கிடைத்த அனுபவத்தை கொண்டு எந்த ஒரு செயலிலும் வினையின்றி வாழ்ந்தால் ஆகாமிய கர்மத்தை தீர்த்துவிடலாம். இதைத்தான் தீதும் நன்றும் பிறர்தரவாராய் என்கிறது நம்முடைய தமிழ் இலக்கியம். நாம் இப்படி வாழ்ந்தால் எந்த செயலையும் வினையின்றி செய்து முடித்துவிடும். இந்த உலகம் ஆயிரம் சொல்லும், ஆனால் உண்மையை இந்த பேரண்டம் சொல்லும். இங்கு எதையும் எதிர்பார்ப்பிலும் ஆசையிலும் செய்தால் நிச்சயம் எதிர்வினை உண்டு. அந்த எதிர்வினையே நம்மை மறுபிறவி சுழற்சிக்கு தள்ளிவிடுமே என்ற பயம் நம்மிடம் இருக்க வேண்டும். எதையும் எந்த எதிர்பார்ப்பின்றி அன்புடன் செய்துவிட்டால் கருமவினை அகன்றுவிடும். அதாவது பறவைகளை கூண்டில் வைத்து அடைத்து வளர்ப்பதைக் காட்டிலும் ஒரு மரத்தை நட்டு வைத்தால் பறவைகளே அதில் நன்றாக கூடுகட்டி வாழ்ந்து கொள்ளும் அல்லவா? அப்படித்தான் நாம் அவரவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து பூரண அன்பை செலுத்தி அறவாழ்வை வாழ்ந்தால் போதும்.
இந்த பேரண்டம் நம்மை சரியாக வழிநடத்தி நமக்கு வேண்டியது வேண்டாததை தெளிவாக சுட்டிக்காட்டும். அதற்கு முதலில் நம்முடைய இழப்புக்களை, ஏமாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்கும் ஒப்பீடுகள் காணாமல் நமக்கான கடமைகளை சிறப்பாக செய்ய வேண்டும். எந்த பலனும் எதிர்பாராமல் கடமையாற்ற வேண்டும். யார் போக்கையும் யாரும் மாற்ற இயலாது. அவரவர் வினை அவரவர் வாழ்வு என்பதில் தெளிவாக நின்றுவிட வேண்டும். எதிலும் நிதானமும் பொறுமையும் இருக்க வேண்டும். யாரையும் ஒருபோதும் பழிவாங்கக்கூடாது. அவரவர்களே உணரட்டும் என்று அன்பை விதைக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால் இந்த பேரண்டம் நம்முடைய கரும வினைகளை நீக்கிவிடும். அதன் பின்னர்தான் தெரியும், இங்கு பெரியதாக நாம் நினைத்ததுதான் சிறிய பிரச்சனை என்றும், நாம் சாதாரணமாக நினைத்ததுதான் சாம்ராஜ்யம் என்றும் புரியும். ஆக நமக்கு நடக்க வேண்டிய நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. அதுபோல் எந்த தீங்கையும் யாரும் செய்துவிட முடியாது. எல்லாவற்றிலும் நம்முடைய வினைக்கருமம் எதிர்வினையாற்றியே தீரும். அதனால் நாம் தர்மத்தின் வழியில் செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் என்பதை உணர்ந்து அறத்தின் வழியில் நிலைத்து நிற்க வேண்டும். அறவழியில் நடவாத எவரும் ஆயிரக்கணக்கான வழிபாடுகள் செய்தாலும் அது பயனற்றது. அதுவே அறவழியில் நடக்கின்ற மனிதன் எந்த வழிபாடு செய்யவில்லை என்றாலும் அவர்களின் கரும வினைகள் நீங்க பெற்று அமைதியும் சாந்தமும் நிரந்தரமாக மலரும். மேலும் அவர்களின் உள்தன்மையில் அற்புதமான மாற்றங்கள் நிகழும். பிறவி பிணியிலிருந்தும் மீண்டு விடுகிறார்கள். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.